All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
ஐயா நீங்கள் என்னையா அந்த மாட்டை மட்டும் சாரி கேட்டிய, இந்த இவங்ககிட்டெல்லாம் கேட்க வேண்டாமா அப்படின்னு 24 பேரை கூட்டியாந்து மேடையில் வச்சுக்கின்னு, பற்றியெல்லாம் உங்களுக்கெல்லாம் நான் சாரி கேட்க சொல்லியிருக்கேன், உங்களுக்கெல்லாம் 3 சென்ட் இடம் கொடுக்க சொல்லியிருக்கேன், இதுதான் இவர் மக்களுக்கு வழங்க போகின்ற நீதி. ஐயோ,
24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
விஜய் ஒரு எதிர்கட்சி தலைவன், இதையா சொல்வது? சாரி கேள் என்றா சொல்வது? ஸ்டாலின் சாரி கேட்டால் போன உயிர் வந்து விடுமா? நீதி கிடைத்து விடுமா? 3 சென்ட் நிலம் கொடுத்தால் சரியாக போய்விடுமா?
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா.
விஜய் இதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியது சரியானதுதான். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் சொல்கிறார், நீங்கள் அந்த திருப்புவனம் அம்மாவை தொலைபேசியில் அழைத்து சாரி சொல்கிறீர்கள், வருத்தப்படுறேம்மா, சாரிம்மா.
சாரி கேட்டாரு. ஆமா.
ஆகவே நீங்கள் அந்த அம்மாவுக்கு மட்டும் சாரி சொன்னீர்களே, இதற்கு முன்னால் 24 சாவுகள் நடந்தனவே, அவற்றுக்கெல்லாம் சாரி சொன்னீர்களா என்று கேட்கிறார் விஜய். 24 பேரையும் இவர் சொன்னார் என்பதற்காக அழைத்து சாரி சொல்லிவிட்டால் அந்த சாவுகளுக்கு நீதி கிடைத்து விடுமா என்று கேட்கிறேன். நான் சொல்கிறேன், நீ இந்த 24 பேருக்கும் 3 சென்ட்டும் வேலையும் வாங்கி தருவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமா? இந்த 24 பேரும் நீதி பெற்றார்களா என்று கேட்டாயா நீ? அவர்களெல்லாம் தப்பித்து வர முடியாதபடி நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்களா என்று கேட்பதற்கு பதிலாக அவனுக்கு சலுகை கொடு என்று சொல்கிறாய். நீ என்ன எதிர்க்கட்சி தலைவன் என்று நான் கேட்கின்றேன்.
சரி, அப்ப விஜய் அவர்கள் நடத்தின ஆர்ப்பாட்டம் ரைட்டுங்கிறீங்களா தவறுங்கிறீங்களா?
இது இது ரொம்ப இல்லை, ஆர்ப்பாட்டம் நடத்தியது சரி, அவருக்கு அது அது எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டி என்ன நீதி கேட்க வேண்டும் என்றே தெரியவில்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு. இந்த விஜய்க்கு புரிய வேண்டாமா என்று கேட்கிறேன். ஐயோ, நீ என்னையா எடுத்த உயிருக்கு மாற்று உயிர் கொடுத்து விடுவாயா? என்ன சாரி கேட்கிறாய்? சாரி என்ன காளையா மிதித்து விட்டார் சாரி கேட்பதற்கு என்று சொல்லாமல் நீ எல்லாரிடமும் சாரி கேளு என்று கேட்டால் இந்த எழுதி கொடுக்குற முட்டாளுக்கும் அது தெரியவில்லை, சொல்லுகின்ற இவருக்கும் தெரியவில்லை. எதிர்கட்சியும் இந்த தரம், ஆளுங்கட்சியும் இந்த தரம், இதில் என்ன நீதி கிடைக்கும் என்று நீ நினைக்கிறாய்? நான் கேட்கிறேன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழக்கருப்பை அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? நேத்து நடந்த ஒரு விஷயம், விஜய் அவர்கள் நடத்தின ஆர்ப்பாட்டம். அது வந்துட்டு இந்த அஜித் திருப்புவனம் டெம்பரவரி மடப்புரம் கோயில செக்யூரிட்டியா வேலை பார்த்த அஜித் அவர்கள் இறப்பிற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு கேள்வி முன் வச்சிருக்கிறாரு. சிஎம் அவர்களே, இந்த விஷயத்துல மட்டும் எதுக்கு வந்துட்டு இவ்வளவு அவசர அவசரமான முடிவுகள்லாம் எடுத்திருக்கீங்க? லாக்அப் டெத்ல இது வரைக்கும் 24 பேர் இறந்திருக்காங்களே, அந்த குடும்பத்துக்கெல்லாம் நீங்க கொடுக்காத முக்கியத்துவம், அந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க கொடுக்காத முக்கியத்துவம் இதுக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க? உங்களுக்கு பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்கள் கருத்து?
லாக்அப் டெத்துகள், லாக்அப் சாவுகள் என்பவை புதுமையானவை அல்ல. அவை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கின்றன. பழைய காலங்களில் எப்பொழுதாவது அபூர்வமாக ஒன்றிரண்டு முறை காமராஜர் ராஜாஜி காலத்திலெல்லாம் நடந்தால் அதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட்டு அது போன்ற செயல்கள் ஊக்குவிக்கப்படாத நிலை இருந்தது. நம்முடைய ஸ்டாலின் காலத்தில், அவருடைய காலத்தில் 4 ஆண்டுகளில் மட்டுமே 24 பேர் லாக்கப்பிலே இறந்திருக்கிறார்கள். போலீஸ்காரர்களுடைய கட்டு அவிழ்த்து விடப்பட்டு அவர்கள் நோக்கத்திற்கு நடத்தலாம் என்பது போன்ற ஒரு ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சி. இதற்கு முன்னால் சாத்தான்குளத்திலும் சரி பிற இடங்களிலும் சரி அவர்கள் கொடுமையாக கொல்லப்பட்ட விதங்களையெல்லாம் கேட்டு நாடு பதறியது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் எல்லாமே காலப்போக்கில் ஒன்றுமில்லாமல் இந்த அரசுகளால் ஆக்கிவிடப்படுகின்றன. நான் கேட்கிறேன், விஜய் இதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியது சரியானது தான். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் சொல்கிறார், நீங்கள் அந்த திருப்புவனம் அம்மாவை தொலைபேசியில் அழைத்து சாரி சொல்கிறீர்கள், வருத்தப்படுறேம்மா, சாரிம்மா.
சாரி கேட்டாரு. ஆமா
ஆகவே நீங்கள் அந்த அம்மாவுக்கு மட்டும் சாரி சொன்னீர்களே, இதற்கு முன்னால் 24 சாவுகள் நடந்தனவே, அவற்றுக்கெல்லாம் சாரி சொன்னீர்களா என்று கேட்கிறார் விஜய். 24 பேரையும் இவர் சொன்னார் என்பதற்காக அழைத்து சாரி சொல்லிவிட்டால் அந்த சாவுகளுக்கு நீதி கிடைத்து விடுமா என்று கேட்கிறேன். என்ன பேச வேண்டும், எதை நோக்கி நாட்டை உய்த்து செலுத்த வேண்டும் என்பதே இன்றைய புதிய தலைவர்களுக்கு தெரியவில்லை.
ஐயா, இந்த மாதிரியான ஒரு விஷயம் தட்டி கேட்கறது சரிதானே?
இல்லை இல்லை, மக்களுக்கு நினைவூட்டுவது என்பது வேறு. மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்ற போது மக்களுக்கு சரியான பார்வையை அரசுக்கு கொடுக்கின்ற தன்மை வேண்டும். அத்தகைய நெருக்கடியை அரசுக்கு உண்டாக்க வேண்டும். நான் கேட்கிறேன், எத்தகைய சிந்தனையை மக்களுக்கு உண்டாக்க வேண்டுமென்றால், சாவு நிகழ்ந்து விட்டது.
ஆமா.
சாவு என்பது இவர் சொல்லுகிறார், ரொம்ப நம்முடைய தலைவர்கள் பல சமயங்களில் பொக்கைகளாக இருக்கிறார்கள். அதற்கு மிகப்பெரிய காரணம் அவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறவர்கள் அதை விட பொக்கைகளாக இருக்கிறார்கள். காலிலே ஒருவன் மிதித்து விட்டான், சாரி என்று சொல்கிறோம். நாம் மிதித்து விடுகிறோம் தவறுதலாக, சாரி என்று சொல்கிறோம். அவனும் அதனால் என்ன பரவாயில்லை என்று சொல்லுகிறான். இங்கே மிதிக்கப்பட்டது கால் இல்லை, பறிக்கப்பட்டது உயிர், பறிக்கப்பட்டது ஒரு உயிர்.
உயிர். கண்டிப்பா.
இதெல்லாம் சாரி சொல்லி இதற்கு தீர்வு காண முடியாது. கால் இருக்கிறது, கொஞ்சம் நம்ம மிதித்து விட்டோம், இதற்கு ஒரு சாரி சொல்லலாம், தவறுதலாக நடந்து விட்டு, அது தவறுதலாக நடந்து விட்டது என்று அவனும் ஏற்றுக்கொள்வான். நான் கவனத்தோடு இருந்திருக்க வேண்டும், கவனத்தோடு இல்லை, நான் மிதித்து விட்டேன் என்று இவன் சொல்வதனுடைய பொருள். அதனால் என்ன பரவாயில்லை என்பது அவனுடைய ஏற்பு. ஆனால் பறிக்கப்பட்டது உயிர், இதற்கு சாரியெல்லாம் சொன்னால் அந்த உயிருக்கு தீர்வு வந்து விடுமா என்று கேட்கிறேன் நான்.
ஒரு விஜய் பேசுகிற போது என்ன சொல்ல வேண்டும்? என்னையா சாரி சொன்னால் அந்த உயிர் திரும்பி வந்து விடுவான்? நீதி வேண்டாமா? இதை கொன்றவன் அட்டூழியமாக கொன்றிருக்கிறான். அவன் அறிந்தே கொன்றிருக்கிறான். 5 பேர் நின்று சுற்றி சுற்றி அவனை அடித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணமான ஒரு மோசமான பெண் ஒருத்தி பின்னால் இருந்திருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவளுக்கு நெருக்கமான போலீஸ் அதிகாரிகள் 2 பேர் கீழேயும் மேலேயும் இருந்திருக்கிறார்கள். இவ்வளவு பேருடைய சம்மதம் இல்லாமல் ஒருவனை லாடம், குதிரைக்கு லாடம் கட்டுவது போல சுற்றி நின்று கொண்டு அடிக்க மாட்டார்கள். கொடுமையாக அவனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. தூக்கிலே போட்டு சாவது கூட 2 மணித்துளி துடிப்பு தான். கொடுமையாக அடித்து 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 அவனை கொன்றிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சாவு நடந்திருக்கிற போது அந்த பெண்ணை பார்த்து சாரி என்று இவர் சொல்லுகிறார். அந்த அம்மாவோடு முதலமைச்சர் பேசுவதை நான் கேட்டேன். சாரி என்று இவர் சொல்கிறார். அந்த அம்மா அமைதியாக இருக்கிறார். உங்களுக்கு வருத்தப்படுறேம்மா, அது நடந்திருக்கக்கூடாது, நடந்துருச்சு, சரி பரவாயில்லை, நான் என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வார்கள். மந்திரியை அனுப்புகிறார். உடனே 3 சென்ட் இடம் கொடுக்கிறார்கள். பிறகு ஒரு வேலையை கொடுக்கிறார்கள். நீங்கள் நடந்தது கொடிய சாவு, மனித உயிர் ஒன்று பறிபோய்விட்டது. இதை நீங்கள் மலினமாக அதற்கு சமமாக சாரி சொல்வதின் மூலமோ 3 சென்ட் இடம் கொடுப்பதின் மூலமோ ஒரு வேலை கொடுப்பதின் மூலமோ அந்த உயிரை ஈடுகட்டி விட முடியும் என்று அரசு நினைப்பது அதனுடைய முள்ளமாரித்தனம் எனக்கு புரிகிறது.
அதுக்குள்ளே ஏதோ ஒரு பின்னணி இருக்கு.
அதற்குள்ள முள்ளமாரித்தனம் எனக்கு புரிகிறது. அரசு அதனுடைய வேகத்தை குறைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறது. நம்முடைய போலீஸ் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள். நாம் அப்படித்தான் போலீஸை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய ஏவல் நாய்களாக நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற போலீஸ் ஆட்சியில் இருப்பவனுக்கு மட்டுமே இசைவாக நடந்து கொள்ளக்கூடியவையே தவிர நீதியின் தன்மை அந்த போலீஸுக்கு நம்மால் பழக்கப்படுத்தப்படவில்லை. ஆகவே நல்ல ஆட்சியாளன் இருக்கின்ற போது போலீஸால் அவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியாது. மோசமான ஆட்சியாளன் இருக்கின்ற போது அவன் சொந்த காரியங்களுக்கு போலீஸை பல மோசமான காரியங்களுக்கு பயன்படுத்துகின்ற போது போலீஸ் தன் போக்கிலும் செயல்படுவான். அவனை தட்டி அரசு கேட்டால் அப்புறம் இவன் மோசமான காரியத்துக்கு அவனை பயன்படுத்த முடியாது. சரி, இந்த நிலையில் அரசு இதற்கு அமைவு சொல்கிறது. ஆனால் நான் கேட்கிறேன், கண்ணகி இதே மாதிரி ஒரு மனிதனை அடித்து கொன்று விட்டார்கள், வெட்டி கொன்று விட்டார்கள். இதே மாதிரி ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டி கொன்று விட்டார்கள். அவனுடைய மனைவி சீறி கொண்டு போனாள். இப்பொழுது ஸ்டாலின் அந்த இடத்தில் இருக்கிறார், பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு பதிலாக. என்ன சொல்லியிருப்பார் ஸ்டாலின்? சாரிம்மா கண்ணகி, ரொம்ப வருத்தப்படுறேம்மா, சரி பரவாயில்லம்மா, ஒரு 3 சென்ட் இடமெல்லாம் தர சொல்லியிருக்கேன், எல்லாம் பார்த்துக்கம்மா, பார்த்துக்குவோம்மா, நம்ம நீதி அதெல்லாம் கிடைக்குமா, நான் ஒரு 3 சென்ட் இடம் தர சொல்லியிருக்கேன், மற்ற சலுகைகள் பண்ண சொல்லியிருக்கேன், பார்த்துக்குவோம்மா. நெடுஞ்செழியன் இடத்தில் ஸ்டாலின் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார் என்றால், சாரி கண்ணகி என்று சொல்லியிருப்பார். நெடுஞ்செழியன் தவறாக போய்விட்டது, ஒரு உயிர் பறிக்கப்பட்டு விட்டது என்று தன்னுடைய உயிரை விட்டு விட்டான்.
அதுதான் நீதி. அதனாலே தான் சிலப்பதிகாரம் 1500 ஆண்டுகளாக தமிழர்களால் போற்றப்படுகிறது. உனக்கு உயிரை பற்றி பதட்டம் இல்லை.
சரி.
24 பேர் இதே மாதிரி அடித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். நீ உணர்வுடைய முதலமைச்சராக இருந்தால் ஒரு சாவு நடக்கின்ற போதே ரெண்டாவது சாவு நடக்காதவாறு தடுக்க வேண்டும். ஒரு சாவு நிகழ்கின்ற போதே போலீசிடம் ஒரு அத்துமீறல் இருக்கிறது, அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும், கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றியிருக்க வேண்டும். நீ மோசமாக கயமைத்தனமாக ஆளுகின்ற அரசு என்கின்ற காரணத்தினாலே, காவலர்களை கையில் வைத்து ஆளுகின்ற அரசு என்கின்ற காரணத்தினாலே எல்லாவற்றையும் மூடி மறைக்கவும் மேவி போகவுமே இந்த அரசு முயன்று வந்திருக்கிற காரணத்தினால்தான்
காவலர்களோட தயவு வந்து திமுகவுக்கு தேவையா?
திமுகவுக்கு தேவைப்படுகிறது.
சரி.
திமுகவினுடைய தேவை. ஆகவே எப்பொழுது நீங்கள் மோசமாக பழக்கி விட்டீர்களோ பிறகு அவன் அவன் போக்கிலும் செயல்படுவான். அவனை நீங்கள் தண்டித்தால், அதிகாரிகளை எல்லாம் பிடித்து நீங்கள், இது ஒரு கொலை குற்றம். இது எந்த ஒருவனுக்கும் யாருடைய உயிரையும் எடுப்பதற்கு உரிமை இல்லை. போலீஸ்காரன் வைத்திருக்கிற துப்பாக்கி அத்துமீறல்கள் நடக்கின்ற போது, உயிர்களுக்கு, மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகின்ற போது கலகம் செய்கின்றவனை சுடுவதற்கு உரிமை இருக்கிறதே தவிர, அதுவும் காலிலே தான் முதலில் சுட வேண்டும் என்கின்ற அளவுக்கு கூட விதிமுறைகள் இருக்கின்றன. ஆகவே இது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட வேண்டியதே தவிர, ஒரு மனிதன் மீது குற்றம் சாட்டப்பட்டால் அவனை கொண்டு வந்து 5 பேர் சுற்றி சுற்றி வந்து அடித்து சாகடிப்பதற்கு உரியது அல்ல. ஆனால் இதை பற்றி அவருக்கு பெரிய வருத்தம் இல்லை. வருத்தப்படுகிறேன் இன்னமும் அவர் ரொம்ப சாரி என்பது இன்னும் காலை மிதித்தவனுக்கு சாரி சொல்வது போல், ரொம்ப காலை மிதித்தவனுக்கு சாரி சொல்வது போல சொல்லுகிறார்.
அவர் வருத்தப்படலைன்னு சொல்றீங்களாயா?
உயிரல்லவா போயிருக்கிறது என்று கேட்கிறேன் நான். அந்த உயிருக்கு நீ சாரி சொல்வதெல்லாம் நிகராகி விடுமா என்று கேட்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீதி அவனுக்கு வழங்கப்பட வேண்டாமா என்று கேட்கிறேன். நீ அவனை கொலை வழக்குக்கு உட்படுத்தி கடுமையாக இந்த போன்ற முறைகளை நீ கையாண்டிருந்தால் 24 சாவுகள் நடந்திருக்காது. லாக்கப் மரணங்கள்.
கடுமையான தண்டனை இந்த விஷயம் பண்ண போலீஸுக்கு கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, கிரிமினல் குற்றத்திற்கு ஆட்படுத்தி அவர்களெல்லாம் தூக்கு வரையிலும் கொண்டு செல்லப்பட வேண்டும். ஏனென்றால் அது பகிரங்கமான கொலை. இதை கேட்பதற்கு பதிலாக விஜய் கேட்கிறார், 24 பேரிடம் நீங்கள் சாரி கேளுங்கள், இவர்களுக்கு நீங்கள் கொடுத்த சலுகைகளை மற்றவர்களுக்கும் கொடுங்கள். நான் சொல்கிறேன், விஜய் சொல்வதனுடைய பொருளை சொல்லுகிறேன். ஒரு 3-3 சென்ட் கொடுங்கள் அல்லது வேலை கொடுங்கள், ஏதோ ஒன்று. இந்த சின்ன சின்ன சலுகைகள் செய்து இந்த சாவை எப்படி அடக்கினீர்களோ ஒழுங்குபடுத்தினீர்களோ அதே மாதிரி அந்த 24 சாவுகளுக்கும் நீங்கள் பரிகாரம் செய்து விடுங்கள். இந்த ஜோசியம் பரிகாரம் செய்ய சொல்கிறது மாதிரி பெரிய கேடு வரப்போகுது, உயிருக்கே வரப்போகுது, நீ போய் திருநள்ளாறில் பரிகாரம் செய்து விட்டு வந்துவிடு சனிக்கு என்று சொல்வது போல் இவர் பரிகாரம் செய்ய சொல்கிறார் 24 பேருக்கும்.
ஆமா ஆமா.
முடிந்து விட்டதா? நான் சொல்கிறேன், நீ இந்த 24 பேருக்கும் 3 சென்ட்டும் வேலையும் வாங்கி தருவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமா?
இந்த 24 பேர் நீதி பெற்றார்களா என்று கேட்டாயா நீ? 24 பேர் லாக்கப்பில் செத்துருக்கிறான். அடுத்தடுத்து அடுத்தடுத்து 4 ஆண்டு காலத்தில் செத்துருக்கிறான். இப்படி சாகடித்தவர்களெல்லாம் தூக்கில் தொங்க விடப்பட்டார்களா? குற்ற வழக்கில் ஈடுபடுத்தப்பட்டார்களா? அவர்களெல்லாம் தப்பித்து வர முடியாதபடி நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்களா என்று கேட்பதற்கு பதிலாக அவனுக்கு சலுகை கொடு என்று சொல்கிறாய். நீ என்ன எதிர்க்கட்சி தலைவர் என்று நான் கேட்கின்றேன். அவர்களுக்கு என்ன சலுகை? பெரிய இந்த 3 சென்ட் நான் கேட்கிற அந்த பெண்ணை எப்படி நாம் பழக்கப்படுத்தியிருக்க வேண்டும்? மக்களுக்கு சிந்திக்க தெரியாது. மக்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அமிழ்ந்து போயிருக்கிறவர்கள், பெரும்பான்மையானவர்கள் படிக்காதவர்கள். அவர்களுக்கு நாம் வழி நடத்த வேண்டும். இப்பொழுது இருக்கிற எதிர்க்கட்சிகள் வழி நடத்த வேண்டும். என்ன சொல்ல வேண்டும் என்றால், இங்கே வா, இந்த கூழு எனக்கு பழக்கப்பட்டது தான். அந்த பெண்ணிடம் அந்த பெண் என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்று நாம் பழக்கப்படுத்தியிருக்க வேண்டும் என்றால், இந்த கூழ் எனக்கு பழக்கப்பட்டது தான், இந்த கஞ்சி எனக்கு பழக்கப்பட்டது தான், இந்த சின்னஞ்சிறிய குடிசையில் தான் நான் 40 ஆண்டுகளாக இவனை பெற்று வளர்த்து ஆளாக்கியதெல்லாம் இந்த குடிசையில் தான். இது ஒன்றும் எனக்கு புதிதில்லை. என்னுடைய வறுமை எனக்கு புதியதில்லை. ஆனால் என்னுடைய மகன் என்னோடு இருக்கிறான், வளர்ந்த மகன். அவன் என்னை காலமெல்லாம் காப்பான் என்கின்ற ஆறுதல் எனக்கு இருந்தது. அவனை நீங்கள் கொன்று விட்டீர்கள். எனக்கு உன்னுடைய இடமும் வேண்டாம், வேலையும் வேண்டாம். இவையெல்லாம் இல்லாமல் நான் 50 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். உன்னுடைய ஆட்சியிலே நான் பெரிய சம நிலையை பொருளாதாரத்தில் அடைய முடியவில்லை என்றாலும் இந்த கஞ்சியையோ கூழையோ குடித்து கொண்டு நான் வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு ஆறுதலாக இருந்த மகன் செத்து போய்விட்டான், உன்னால் கொல்லப்பட்டு விட்டான். ஆகவே அவனுடைய சாவுக்கு நீதி வேண்டும். அழித்தவர்கள் பெரிய போலீஸ் அதிகாரி, உடந்தையாக இருந்த பெரிய போலீஸ் அதிகாரி, சின்ன போலீஸ் அதிகாரி, அந்த பெண், இந்த 5 பேர், இவர்கள் அத்தனை பேரும் வெகு வேகமாக விசாரிக்கப்பட்டு வெகு வேகமாக இது நீதி வழங்கப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக கற்பளிப்புக்கு பெரிய கோபம் ஏற்பட்டவுடன் வெகு வேகமாக நீதிமன்றம் எடுத்ததை, வெகு வேகமாக தண்டனை கொடுத்ததே, அது மாதிரி கொடு. எப்பவும் மக்கள் கூக்குரலிட்ட பிறகுதான் நீதிமன்றம் வேகம் கொள்ளும், போலீஸ் வேகம் கொள்ளும், அரசு வேகம் கொள்ளும், ஆட்சியே கவிழ்ந்து விடும் என்றவுடன் அந்த வழக்கு தனி குழுவுக்கு போனதே. அது மாதிரி நான் சொல்கிறேன், இந்த சாவுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, கொன்றவர்கள் தூக்குக்கு போக வேண்டும்.
சரி, அப்ப விஜய் அவர்கள் நடத்தின ஆர்ப்பாட்டம் ரைட்டுங்கிறீங்களா தவறுங்கிறீங்களா?
இது ரொம்ப இல்லை, ஆர்ப்பாட்டம் நடத்தியது சரி, அவருக்கு அது அது எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டி என்ன நீதி கேட்க வேண்டும் என்றே தெரியவில்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு. அவனுக்கும் செண்டு நிலம் கொடு, அவனிடம் சாரி கேளு. இந்த சாரி கேட்பது என்பது உனக்கு ஏதாவது தெரிகிறதா? செத்தவன் மனிதன், உயிர் பறிபோயிருக்கிறது, சாரி சொன்னால் சரியாக போய்விடுமா என்று கேட்கிறேன். நாம் காலையாக அமைத்திருக்கிறோம் சாரி சொல்வதற்கு, உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு என்ன சாரி? அந்த தாய் அவளுக்கு சரியான அறிவு ஊட்டப்பட்டிருந்தால் அவள் சொல்லியிருப்பாள்.
ஐயா இங்கே வாங்க ஐயா, உங்கள் ஆட்சியில் வேறு என்ன நடக்கும்? என் மகனை அடித்து கொன்றிருக்கிறார்கள். நீங்கள் இதை குறித்து குற்ற வழக்கு போட்டு என் மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். என் மகன் செத்தது போல அடித்தவனும் அதே மாதிரி தூக்கில் தொங்க வேண்டும். இதை பார்க்கின்றான் தான் எனக்கு முக்கியம். தவிர உங்கள் 3 சென்ட் நிலமும் வேண்டாம் எனக்கு, உங்கள்கிட்ட வேலையும் வேண்டாம், நான் குடிக்கிற கஞ்சியும் நான் குடிக்கிற கூழுமே எனக்கு போதும்.
அவங்க அதை கேட்குறாங்கய்யா. அந்த அம்மா அந்த வார்த்தை நிறைய நிறைய இடங்கள்ல நிறைய பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க.
சொல்ல வேண்டும், ஸ்டாலின்லாம் சொல்ல வேண்டும். ஸ்டாலின் சாரி சொல்கிற போது சொல்ல வேண்டும். அந்தம்மா எனக்கு தெரியாத மற்ற இடங்களில் சொல்லியது. எனக்கு நீதி வேண்டும், உங்களுடைய சலுகை வேண்டாம். இப்பொழுது எப்படி நாம் இந்த மக்களை பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்றால், அப்படித்தான் நீ சொல்கிறாய்.
ஏதாவது கொடுத்தா சைலண்ட் ஆயிருவாங்க.
விஜய் ஒரு எதிர்க்கட்சி தலைவன், இதையா சொல்வது? சாரி கேள் என்றா சொல்வது? ஸ்டாலின் சாரி கேட்டால் போன உயிர் வந்து விடுமா? நீதி கிடைத்து விடுமா? 3 சென்ட் நிலம் கொடுத்தால் சரியாக போய்விடுமா? நீ அவர்களுக்கும் கொடு என்று சொல்வதன் மூலம் இதுதான் நீ செய்ய வேண்டிய நீதி. அந்த நீதியை எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக செய்ய தவறிவிட்டாய் என்று தான் நீ சொல்லுகிறாய்.
கண்டிப்பா.
அதல்ல, நீதிக்கு நீதி என்பது உயிருக்கு உயிர். ஆகவே எப்படி அதுவும் போலீஸ் கையிலே அதிகாரத்தை காப்பதற்காக அதிகாரத்தை அவன் கையிலே கொடுத்தால், அவன் கொலை செய்தால் அவனை 2 முறை செத்த பிணத்தை மீண்டும் ஒரு முறை தூக்கில் போட வேண்டும். அவன் தொங்கி அவன் செத்த பிறகு மீண்டும் ஒரு முறை தூக்கில் போட வேண்டும். தெருக்கம்பங்களில் தூக்கில் போட வேண்டும். எவனெல்லாம் மக்களை காப்பதற்கு அதிகாரம் பெற்றானோ அவனெல்லாம் மக்களை அடித்துக் கொள்வான் என்று சொன்னால் அவனை 2 முறை தூக்கில் போட வேண்டும். இதை பேசுவதற்கு பதிலாக அந்த பெண்மணி என்ன இதையெல்லவா சொல்லியிருக்க வேண்டும், இதையெல்லவா சொல்லும்படி ஊட்ட வேண்டும். நீ போய் 2 லட்சம் கொடு, அவன் 1 லட்சம் கொடுக்கட்டும், இப்படி ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்து. இப்போ அந்த பையன் என்ன கேட்குறான் தெரியுமா? ஐயா என்னய்யா நீங்கள் எனக்கு வேலையை 80 மைலுக்கு அங்கிட்டு தள்ளி போட்டு தந்திய, இந்த திருப்புவனத்தில் சைக்கிளில் போகிற மாதிரி நீங்கள் தந்தீங்கன்னா நான் சைக்கிளில் போய் இந்த வேலையை பார்த்துட்டு வரலாம். அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு 3 சென்ட் இடத்த கொண்டே காட்டுக்குள்ளே கொடுத்துருக்கீங்க, அங்கே தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, நானாக போய் தனியாக எப்படியா இருக்குது? கோரிக்கை மனுக்கள் திருத்தப்பட்டு திருத்தப்பட்டு கோரிக்கைகள் அரசுக்கு போகின்றன. போச்சா இந்த உணர்ச்சி? போச்சா? சாவு பெரிதாக இல்லை, கூடுதல் கோரிக்கை வைக்கப்படுகிறது, சரியான கோரிக்கை வைக்கப்படுகிறது. நீங்கள் தந்தீர்களே அந்த இடம் எனக்கு போதுமானதாக இல்லை, நீங்கள் தந்த வேலை தூரத்தில் இருக்கிறது, கோரிக்கைகள் திருத்தப்படுகின்றன. உன்னுடைய ஆவேசம் போய்விட்டது, நம்முடைய அண்ணன் போய்விட்டான், என்னுடைய மகன் போய்விட்டான், அதுவும் அநியாயமாக அடித்து பதற பதற துடிக்க துடிக்க சாகடித்தார்கள் என்கின்ற கோபம் போய்விட்டது. இப்பொழுது உனக்கு ஊருக்குள் இடம் வேண்டும், பக்கத்தில் வேலை வேண்டும். இப்பொழுது செத்தது போய்விட்டதா? எந்த உணர்ச்சியை நாம் வளர்த்திருக்க வேண்டும்? அதுக்கு தான் நான் அந்த ஊமையை சொன்னேன். பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு பதிலாக ஸ்டாலின் இருந்தால், சாரிம்மா கண்ணகி, ஏதோ நடந்து விட்டதுமா, நான் வீட்டு வசதி வாரியத்திட்ட சொல்லி என்ன பண்ணணுமோ அதை பண்ண சொல்கிறேன் போம்மா என்று சொல்லி இதற்கு ஒரு மந்திரியை அனுப்பி வைப்பார். இதற்கு ஒரு மந்திரியும் மெனக்கெட்டு போவார் இங்கே. ஆகவே என்ன சொல்கிறேன் என்றால், சரியாக சிந்திக்கவும் சரியாக மக்களை அறச்சீற்றம் வேண்டும், அறச்சீற்றம் வேண்டும். அந்த சீற்றம் இல்லை, அந்த சீற்றம் போக்கடிக்கப்படுகிறது. இதை செய்வதற்கு அரசு முனைகிறது. இந்த விஜய்க்கு புரிய வேண்டாமா என்று கேட்கிறேன். யோ, நீ என்னையா எடுத்த உயிருக்கு மாற்று உயிர் கொடுத்து விடுவாயா? என்ன சாரி கேட்கிறாய்? சாரி என்ன காளையா மிதித்து விட்டார் சாரி கேட்பதற்கு என்று சொல்லாமல் நீ எல்லாரிடமும் சாரி கேளு என்று கேட்டால் இந்த எழுதி கொடுக்குற முட்டாளுக்கும் அது தெரியவில்லை, சொல்லுகின்ற இவருக்கும் தெரியவில்லை.
கண்டிப்பா
எழுதி தருகிறவனையா அதை அறிவுடையவனாக வைத்துக் கொள்ள வேண்டாமா? நான் கேட்கிறேன். எங்கேயாவது உலகத்தில் சாரி கேட்பானா? செத்ததுக்கு சாரி கேட்டோன்னு எனக்கு கொதிச்சிருச்சு. அந்த ஆள் ஸ்டாலின் சாரி என்று சொன்ன போதே எனக்கு கொதித்தது. அதை கேட்டேன் நான் தொலைக்காட்சியில். அப்பொழுதே கொதித்த, என்னையா சாரி, காளையா மிதிச்சா சாரி சொல்கிறதுக்கு என்று அப்பொழுதே கொதித்தேன். இப்பொழுது இவர் சொல்ல 24 பேர்ட்டையும் கேட்டுவிடு, அதெல்லாம் உயிரெல்லாம் ஆன்மா சாந்தி அடைந்து விடும். இது எதிர்கட்சியும் இந்த தரம், ஆளுங்கட்சியும் இந்த தரம். இதில் என்ன நீதி கிடைக்கும் என்று நீ நினைக்கிறாய்? நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
ஆகவே மக்கள் இந்த பார், இன்னைக்கு செய்தித்தாள் எடுத்தான் திருமாவளவன் சொல்கிறார், கிள்ளுக்கீரையாக அதிமுகவை நினைக்கிறார் அமித்ஷா. இது ஒரு செய்தி. ஒரு இடங்களில் கூட டிபாசிட் வாங்காத எதிர்கட்சி உதயநிதி, இது ஒரு செய்தி. அப்புறம் நம்முடைய இவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன், எல்லா இடங்களிலும் கூட்டணி வெற்றி. இதே மாற்றி மாற்றி சொல்லி என்னடா பண்ணுறது? உங்கள் கையிலேயா இருக்குது. ஓட்டு போடுற அன்னைக்கு பார்ப்போம், டிபாசிட் எவன் இழந்தான், எவன் வெற்றி பெற்றான். இதை தினம் செய்தித்தாளில் இருப்பதற்காக அவர்கள் பேசுகிறார்களே தவிர, செய்தித்தாள்களும் ரொம்ப அபூர்வமான கருத்து சொல்லுகின்றவனுடைய கருத்தை போடாது. ஒரு செய்தித்தாள் போடாது, ஒரு செய்தித்தாள் போடாது. அவன் இந்த மாதிரி செய்தி இதான் இட்டு நிரப்புகிறான். ஒரு பக்கத்துக்கு இது 3 பேர் பேசிய செய்தி, இதில் என்ன இருக்குது? உனக்கு டிபாசிட் போய்விடும், இது ஒரு செய்தி. அது கிள்ளுக்கீரையாக நினைக்கிறது. இவர் வருத்தப்படுகிறார், இவருடைய கட்சி அங்கே என்ன வேங்க வேலையில் அவனுக்கு தீர்வு வரவில்லை, அதை பற்றி இவருக்கு இருக்க வருத்தத்தை விட ஆக அமித்ஷா அதிமுகவை கிள்ளுக்கீரையாக நினைக்கிறார்.
ஐயா, ஒரு பக்கம் வந்துட்டு இந்த பக்கம்
ஆகாத அரசியல் பேச்சு பேசுகிறார்கள். ஆகவே எதிர்கட்சிகளுக்கு எதை முன்னிலைப்படுத்த வேண்டும், எதை முன்வைக்க வேண்டும் என்று சரியாக தெரியவில்லை.
தெரியவில்லை.
கொல கொல என்று எனக்கு, அதாவது அந்த ஆள் சாரி சொன்னபோது எனக்கு எரிச்சல் ஏற்பட்டது. முதலமைச்சர் சாரி சொன்னபோது, சாரிம்மா தப்பாக நடந்துருச்சம்மா, வருத்தப்படுறேம்மான்னு சொன்னபோது, அட பாவி, என்ன காலையாக மதித்தீர்கள் சாரி சொல்வதற்கு? கொலையடா நடந்தது, கொலை. ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது, ஒரு தாய் மகனை இழந்து விட்டாள், அந்த குடும்பத்தை காக்கின்ற தாங்கு மரத்தை அவள் இழந்து விட்டாள். பதற வேண்டியதற்கு பதிலாக ரொம்ப சாரி சொல்லி, இந்தா இதா அதெல்லாம் வாங்கிக்கம்மா, வச்சுக்கம்மா, எல்லாம் பார்த்துக்கோம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, ஆமாம் என்று இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் வருகின்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அடுத்த முதலமைச்சராக வேண்டும் என்று விரும்புகிறவர், என்னையா சாரி சொல்கிற, காலை அமைச்சா சாரி சொல்கிறதுக்கு தூக்கில் போடையா அவனை கொண்டு போய்.
எதுக்கே அவங்களுக்கு பணம்? 3 சென்ட் நிலத்தை கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அந்த பொம்பளை இது வரையிலும் வாழலையா? கஞ்சியை குடிச்சிட்டு போகிறா. அவட்டும் ஆவி அடங்காது, அவருடைய மனம் அமைதி அடையாது. பெத்த வயிறு தவிக்கும், தூக்கின வயிறு தவிக்கும். அவனை கொண்டு போய் வேகமாக வழக்கு நடத்தி அண்ணா பல்கலைக்கழக வழக்கு மாதிரி 6 மாதத்தில் நடத்தி அவனை பூரா தூக்கில் போடு என்று பேச வேண்டிய ஒரு எதிர்கட்சி தலைவர். ஐயா நீங்கள் என்னையா அந்த மாட்டை மட்டும் சாரி கேட்டிய, இந்த அம்மா இவங்க எல்லாம் கேட்க வேண்டாமா அப்படின்னு 24 பேரை கூட்டியாந்து மேடையில் வச்சுக்கின்னு, பற்றியெல்லாம் உங்களுக்கெல்லாம் நான் சாரி கேட்க சொல்லியிருக்கேன், உங்களுக்கெல்லாம் 3 சென்ட் இடம் கொடுக்க சொல்லியிருக்கேன், இதுதான் இவர் மக்களுக்கு வழங்க போகின்ற நீதி. ஐயோ, சரி போங்க.
கண்டியா சிறப்பா தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுவோம்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.